இன்றைய பரந்த உலகிலே நீங்கள் நினைக்கலாம், நான் தான் அவர்களை அறிமுகப்படுத்தினேன், நான் தான் போதகருடைய விலாசத்தை கொடுத்தேன், போதகருடைய ஃபோன் நம்பரை கொடுத்தேன், போதகரை அறிமுகப்படுத்தினேன், கடைசியில் எங்களை கைட்டு விட்டாங்க, பாஸ்டர் பணக்காரங்களை தான் பார்க்குறாரு, இன்னும் ஒரு வர்ணனை போய் கொண்டிருக்கும், பாஸ்டர் அப்படி பார்க்குறவராகவும் இருக்கலாம். அதையும் ஏற்றுக்கொள்ளணும். போகிற வரைக்கும் போட்டும் பார்த்துக்கொள்ளலாம். யாரையும் நம்ம கோவிச்சு கொள்ளக்கூடாது. பாஸ்டர் பணக்காரனை பார்க்குறேன், ஏழையை பார்க்குறேன், அதெல்லாம் இல்லை. நான் கிருபை பெற்றவன், பெற்றிருந்தால் ஆபேலை ஏற்றுக்கொள்கிறார்களா? நீங்கள் அறிமுகப்படுத்தல ஏற்றுக்கொள்கிறா, நல்லா ஏற்றுக்கொள்ளட்டும் தாராளமாக. அவங்க நான் அறிமுகப்படுத்தின நோக்கமே அதானே, அப்படி இருக்கணும். இங்கே இளையகுமாரன் திரும்பி வருகிறான், இவனால் ஏற்றுக்கொள்ள முடியல மூத்த குமாரனால. மொர்தெகாயை சொல்லுங்க, அதாவது மன்னிக்கும், மொர்தெகாய் என்ப ஆமான் மொர்தெகாயின்னு சொல்லிட்டேன், தவறாக எடுத்துக்காது. மொர்தெகாயை வந்து ராஜா உயர்த்துக்கிறத அவன் எண்ணி கூட பார்க்கல. ஆமான் எல்லாம் எந்ததான் எந்ததான் என்று நினைத்தான். கடைசியில் மொர்தெகாய் மிகப்பெரிய இடத்துல உயர்த்தப்பட்டான். ஆமான் மிகப்பெரிய விதத்தில் இது தள்ளப்பட்டான். மேலே இருந்து கீழே விழுந்தால் ரொம்ப அடிப்படும், உயரத்திலிருந்து விழுந்தால் அடி பலமாக இருக்கும், தடிக்கு விழுந்தால் எழுந்திருக்கலாம். தேவ சமூகம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் ஜெபிக்கிற பொழுதல்ல தேவ சமூகம், அங்கே ஜெபம் இல்லை, பூமியில நம்ம நடை போடுகிற ஒவ்வொரு அடிக்கட்டிலும் ஒவ்வொரு காரியத்திலும் அந்த தேவனுடைய சமூகம் நமக்குள்ளே இருக்க வேண்டும் என்றால் மனதுக்குள்ளே நீங்கள் அப்படியே தேவனை தியானித்து கொண்டே இருக்கணும், முடிந்த ஆராதித்து கொண்டே இருக்கணும். மற்றவர்களை குறித்து நீங்கள் எடுக்கிற எண்ணங்கள், தீர்மானங்கள் பெரிய விதத்தில் பிரதிபலிக்கும். யாரையாவது நம்ம வட்டாரத்தில் யாருன்னா இருப்பாங்க, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறோம், நம்ம நினைக்கிறது அல்லது நம்ம சில விஷயத்தை கற்பனையில் நினைப்போம், இதெல்லாம் திட்டமிடுவோம், அதன்படி செய்வோம். 90% ஜெயிப்போம், 10% தோப்போம். 90% ஜெயிச்சதுல நினச்சி சந்தோஷப்படுவோம். அது நானே ஒரு காரியத்தை உருவாக்க நினைத்தேன், அதை உருவாக்கினேன், அதுக்கு பாடுபட்டேன், அதுக்கு பிரயாசப்பட்டேன், அதுக்கு உழைத்தேன், அதுக்கு ஓடினேன் ஓடியாந்தேன். அதெல்லாம் 90% வந்த பொழுதே உலகமே புகழ ஆரம்பிக்கிறது. அப்போ என்ன ஆகுது? நானே மிகப்பெரிய ஒரு ஜெயம் பெற்றவனாக இருக்கிறேன். அந்த ஒரு பகுதி தான் ஜெயம் எடுத்தேன்னு தெரியாது, எல்லாமே வாழ்க்கையில சாதிச்சதா நினைப்பு வந்துடும் என் மனசுக்கு. இதோடு போகாது அந்த மனசு. யாராவது இதே வயசு கொண்டவங்க இந்த மாதிரி செய்ய தவறிட்டாங்களாலும், இல்லை இதில் ஏதோ ஒரு பகுதியில் தோல்வியை தழுவினாலும் அவ்வளோதான். அவர்களை குறித்து எவ்வளோ தரக்குறைவாக நான் நினைக்கிறேனோ அவ்வளவா என்னை விட்டு கிருபை விலகுகிறது. கிருபை விலகுறது தெரியாது, சொல்லிட்டு வராது கிருபை, சொல்லிட்டு போவாது. அது பேர் தான் கிருபை. ஆனால் எப்படி அந்த கிருபை போகிறதுன்றதை இன்று நான் விளக்கி சொல்லி கொண்டிருக்கிறேன்.
ஒருவன் அந்த கிருபை இழக்காதபடி, அவன் கிருபை போயிடும் ஐயா, விளையாட்டு இல்லை. கிருபை போனால் நீங்கள் அவ்வளோதான் தீட்டாயிடுவீங்க. நீங்கள் தீட்டாகிறது மட்டும் இல்லாமல் அநேகரை தீட்டுப்படுத்துவீங்க. கிருபை இருந்தால் அநேகரை பரிசுத்தத்துக்குள்ள வழி நடத்துவீங்க. நீங்கள் எப்படி என்னுடைய காணிக்கை கர்த்தர் நிராகரித்த அந்த மனுஷனை என்னுடைய சகோதரனாகிய இளையவனுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ள முடியும்? நான் அல்ல அவனை கொண்டு வந்தேன். கர்த்தருக்குன்னு இடம் இல்லையா? கர்த்தர் யாரை தேர்ந்தெடுக்கணும், யாரை அழைக்கணும், யாருக்கு ஏற்றுக்கொள்ளணுன்றது கர்த்தருக்கு உரிமை இல்லையா? ஆண்டவரே, அவனை நீர் ஏற்றுக்கொண்டதை போல என்னை ஏற்றுக்கொள்ளுங்க ஐயா, இல்லை உம்முடைய வழியிலையாவது எனக்கு சொல்லிக் கொடுங்க, என்ன பண்ணால் நான் உம்முடைய சமூகத்தில் இது ஏற்றுக்கொள்ளப்பட முடியும்? இது வந்து உருப்படுறதுக்கு இந்த வழி. சரி, ஏதோ நீங்கள் சொன்னீங்க ஒரு மனுஷன் அபிஷேகம் பெற்றுட்டான், நீங்கள் சொன்னீங்க ஒரு மனுஷன் வரமே பெற்றுட்டான், உங்கள் மூலியமாக கர்த்தர் அவனை ஆசீர்வச்சிருக்கா, சந்தோஷம். நான் பெற நினைத்ததை அவன் பெற்றிருக்கிறான், சந்தோஷம். இங்கே நம்ம பெற நினைத்ததுக்கு நம்ம உழைத்ததுக்கு சில பேருக்கு லகுவாகவே கிடைக்கும். அப்போ உங்கள் மனம் எப்படி இருக்கிறது? பிரயாசப்பட்டு ஒரு நிலத்தை வாங்கி ஒரு வீட்டை கட்டி அவன் 20 வருஷம் ஆகிடும். அதுக்கு சில பேர் கல்யாணம் பண்ண வரப்போ அந்த அம்மாவோட எல்லாம் சேர்ந்து வந்துடும். இவன் ரொம்ப பிரயாசப்பட வேண்டியதே இருக்காது. வீடு மட்டும் வராது, வீட்டில் உள்ள 4 குடும்பமும் சேர்ந்து வரும், வாடகையும் சேர்த்து வாங்கி சாப்பிடலாம். அப்பார்ட் ஃப்ரம் his earning, அவன் சம்பாத்தியத்துக்கு போக இதை இந்த ஸ்டேஜுக்கு இவன் வரத்துக்கு 25 வருஷம் ஆகும். இவன் உழைச்சி லேண்டை வாங்கி அதுக்கப்புறம் வீட்டை கட்டி அப்புறம் அதுக்குள்ளே இவன் பிரவேசித்து அதுக்கப்புறம் அதுக்கு வாடகைக்கு விடுற அளவு கட்டுறதுக்குள்ளே எல்லாம் நடக்கிற கதையாது. 20 வருஷம் 25 வருஷம் ஆகும். அவனுக்கு வாழ்க்கை துவக்கிற வாழ்க்கையில பாதி கட்டத்துக்கு மேலே இவனுக்கு வந்துடும். அவனுக்கு வாழ்க்கையை துவங்குற பொழுது இப்படி ஒரு ஆசீர்வாதத்தோடு அவன் வர முடியும். ஒரு சூழ்நிலை இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஆணோ பெண்ணோ, உங்கள் மனம் எப்படி இருக்கிறது? நான் ரொம்ப அதில் நாலேஜ், எனக்கு அதில் ரொம்ப அனுபவம், நான் அதில் ரொம்ப அசிங்கப்பட்டிருக்கேன், நான் ரொம்ப அவமானப்பட்டிருக்கேன். அந்த அசிங்கம் சீக்கிரத்தை போக்கிக்கொள்ள தான் நான் வீட்டை உருவாக்க நினைத்தேன், நான் குடுத்தனத்தை உருவாக்க நினைத்தேன். சைடு இன்கம் வரும் பிள்ளைங்களுக்கு. இது இந்த ஐடியாலாம் நிறைய இருக்கிறவன் நிறைய பேருக்கு அது வாய்க்காது. இந்த மாதிரி ஐடியாவே இல்லாதவன் அது செழிப்பான். எத்தனை பேர் ஊழியம் செய்யணும்னு ஆசைப்பட்டாங்க, ஆமாம், ஆனால் அவங்க எல்லாம் வாங்கி வச்சாங்க. இதெல்லாம் நாங்கள் ரட்சிக்கப்பட்ட புதுசாக சொல்கிறேன். பேரண்ட்ஸ் புள்ள ஊழியம் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னென்னமோ எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்கி வச்சாங்க அந்த காலத்து டெக்னாலஜியில். பையன் லவ் பண்ணி ஒரு பொண்ணை கூட்டு போயிடுச்சு புறஜாதியில். அவ்வளோதான், எல்லாம் போச்சு, எல்லா கனவும் சுக்குநூறாக போச்சு. நாங்களாம் அட்ரஸ் இல்லாத ஃபெலோ, ஒரு பின்புலமும் இல்லை, ஒரு அறிமுகமும் கிடையாது, ஒரு பின்னணியும் கிடையாது, ஒரு முன்னணியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அன்றிலிருந்து இன்று வரை கர்த்தர் தான் அவர் நடத்துகிறார். அவர் கிருபை, அபிஷேகம், உபவாசம், சோதனை, பாடுகள், இப்படி போயிட்டோம் வாழ்க்கை.
இங்கே பலிபீடத்தை நிறைக்க கர்த்தர் கிருபை செஞ்சார். பலிபீடத்தை நிறைக்கிறதுனா என்ன? மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் என்ன, மைக் என்ன, இது அத்தனையிலிருந்து நான் எங்கே ஆரம்பித்தேன் என்று என்னோடு கூட பயணப்பட்டவர்களுக்கு தெரியும். இல்லை இப்படி தான் இருந்தாரா பாஸ்டர்னாக்கா இல்லவே இல்லை, அவர் படிப்படியாக மேலே வந்தவர்னு சாட்சி சொல்லுவாங்க. யாரோ ஒரு இடத்தில் உனி விருப்பம், உங்களுக்கு விருப்பமான வாழ்க்கை வேற ஒருத்தர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த பிரயாசமும் தெரியாது, அந்த பிரயாசமும் படலை, அந்த வாழ்க்கையினுடைய அருமையும் தெரியாது, அந்த வாழ்க்கைக்குரிய பெருமையும் தெரியாது, ஒன்றுமே தெரியாததாக இருக்கும். ஆனால் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது, அவனை பார்க்கிற பொழுது உங்கள் மனநிலை எப்படி இருக்கிறது, அதை வச்சு சொல்லிடலாம் நீங்கள் கிறிஸ்துக்குள்ளே நிலைக்க முடியுமா, நிர்மூலமாகுவீர்களா? சுபாவக்கில்லை, சுபாவக்கில்லை. உங்கள் ஜபத்துக்கு மிஞ்சின காரியம் சுபாவக்கில்லை. சில சமயத்துலலாம் கர்த்தர் இந்த பாடத்தை கற்றுக் கொடுப்பதுக்குன்னு ஜப குறிப்புகளுக்கு பதில் தர மாட்டார். பாட்டு நல்லா பாட்டு தெரியணும். பெருமையுள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து. தாழ்மையின் பாடத்தை புகட்ட கர்த்தர் உங்களை என்னை வனாந்தரத்தில் நடத்தினாலும் தப்பு இல்லை. பூமியிலே நீதிமானுக்கு சரி கட்டப்படும். எவ்வளோ பெரிய அவமானம் வந்தாலும் சரி, நம்ம பாடம் கற்றுக்கொள்கிறோம். திடீர்னு கடனில் ஒருத்தன் வீட்டை விற்றுட்டான், என்ன சொல்கிறது, என்ன என்ன சொல்லுவாங்க? அவனை எவ்வளோ தரக்குறவோ அவனே வித்த சோகத்தில் இருப்பாங்க. அந்த மாதிரி விற்றவங்க நம்மளால் கடனை கட்ட முடியாமல் விற்றுருக்காங்கன்னா எவ்வளோ சோகம் இருக்கும். அது ஒரு வேறு ட்ராக். அது அவனை எதுக்கு பயன்படுவான், அவன் வீணான மனசன், இப்படி தான் இருக்கும். பெரும்பான்மையானுடைய வாயின் வார்த்தைக்கு இப்படி தான் இருக்கும். ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, எனக்கு அப்பயே தெரியும், எனக்கு கர்த்தர் வெளிப்படுத்தினார், இது விளங்காது, இது உருப்படாது, இது தரதில்லை, இப்படி தான் இருக்கும். இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா அவன் உண்மையிலேயே உருப்பட்டுருவான். இளையகுமார் மாதிரி விழுந்தான், எழுஞ்சான், தப்பிச்சான், பழைச்சான். நம்ம வாழ்க்கை ரொம்ப ரிஸ்க் ஆகிடும். எவன் ஜெபம் பண்ணாலும் கேட்காது. ஆமாம், மனசு ஃபுல்லாக நான் ஈகோ வச்சுன்னு இருக்கிறேன், என் பெருமை வச்சுருக்கேன், அகந்த ஆணவம் செருக்கு இருமாப்பு திமிரி எல்லாம் இருக்குது. பெருமையுள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். ஆமாம், மற்றவர்கள் வாழ்க்கையை பார்த்து நோ ஜட்ஜ்மெண்ட். அவன் எதுக்கு உதவான், தண்டகர்மம், அவன் பயனற்றவன் அப்படிலாம் நம்ம சொல்லக்கூடாது. சொல்லக்கூடாது இல்லை, நினைக்கவே கூடாது. அந்த மாதிரி நினைத்தாலே தீட்டுப்பட்டுரும். கசப்பு உள்ளே வந்துருச்சுனாலே போதும், கிருபை மங்க ஆரம்பிக்கும், அப்புறம் அப்படியே இழக்க ஆரம்பிக்கும். காலைதோறும் கர்த்தர் உங்களை தட்டி எழுப்புறாரா? கர்த்தர் கிருபையா. எத்தனையோ கோடிக்கணக்கான ஜனங்க இருக்கிறாங்க, நம்ம போய் தட்டி எழுப்புறாரே கர்த்தர். இது எவ்வளோ பெரிய மனுஷன் செய்வானா? காலைல எழுப்புன்னு சொல்லி படுத்தா நம்ம சொல்கிற ஆளும் தூங்கிட்டா என்ன வருது நம்ம நிலைமை? நடந்திருக்கு இல்லையா அதெல்லாம்?
அலாரத்துக்கு மிஞ்சி நம்ம தூக்கம் வந்துச்சுன்னா என்ன வருது? அலாரம் தோத்துருக்கு, மனுஷன் தோத்துருக்கான். என் விஷயத்தில் கர்த்தர் தான் தட்டி எழுப்புறவர். அது எப்படி எழுப்பணும்னு அவருக்கு தெரியும். காலைதோறும் எழுப்புறது அவர் தான். இது சாட்சி சொல்கிறேன் நான். சுறுசுறுப்பு சிகாமணி நினச்சிக்காதீங்க, சாதாரண மனுஷன்தான். ஆனால் கர்த்தர் எழுப்புனார்னா அது எப்படி எழுப்புவார்னு அவருக்கு தான் தெரியும். எப்படி எழுப்ப வைக்கணும், எழும்ப வைக்கணும்னு கர்த்தருக்கு தான் தெரியும். அதுதான் தேவன். அதான் சொல்கிறேன்னே, கிருபை சார்ந்து வாழ்கிறவங்க கிருபை கிருபை கிருபைன்னு அப்படியே வார்த்தையில் பற்றி கொள்வாங்க. யாரையும் எதுவுமே நம்ம நினச்சிடக்கூடாது. Speak not evil of others. ஒருவருக்கு பொல்லாங்காய் பேசாதிருங்க, ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக பேசாதிருங்க வசனம் சொல்லுது. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த பேச்சு எப்படி வருதுன்னா இறுதி நேரம்னால வரும். நம்ம எதையுமே அந்த மாதிரி நியாயம் தீர்க்கக்கூடாது.